எதிர்பாராத விபத்தாக முதல்வர் பதவியை மூன்றாவது முறையாக தக்க வைத்துக் கொண்டிருக்கும் முதல்வர் o panneerselvam நிர்வாக ரீதியாக முடிவுகள் எடுக்கத் தெரியாதவர் என்ற விமர்சனத்துக்கு ஆளாகி வருகிறார். ஜெயலலிதா தான் முடிவெடுத்தார். 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் நிதித்துறை பொறுப்பை o panneerselvam கவனித்து வந்தார். ஒரு கட்டத்தில் KV ராமலிங்கத்திடமிருந்த பொதுப்பணித்துறையும் ஓ பன்னீர்செல்வத்தின் வசம் ஒப்படைக்கப்பட்டது. முதல்வராக ஜெயலலிதா இருக்கும்போது நிதி அமைச்சர் என்றாலும் பொதுப்பணித்துறை அமைச்சர் என்றாலும் வேறு ஒரு துறையின் அமைச்சரே என்றாலும் கூட அவர் வெறும் நிழலாகத்தான் இருக்க முடியும். அனைத்து துறைகளில் கொள்கை முடிவுகள், அவசர முடிவுகள், அவசரமில்லாத முடிவுகள் அனைத்தையும் அதிகாரிகள் வழியே முதல்வர்தான் எடுத்து வந்தார். பொதுப்பணித்துறையில் நடைபெற்று வந்த மணற்கொள்ளை, நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு உள்ளிட்ட எந்த விஷயங்களையும் பன்னீர் கண்டு கொள்ளவில்லை. முதல்வர் ஜெயலலிதாவிடம் நல்ல பெயர் எடுப்பதை மட்டுமே அவர் நோக்கமாக கொண்டிருந்தார். மாநிலத்துக்குள் துறை ரீதியாக எந்த ஒரு சிக்கலும் வராத வகையில் அந்த குறிப்பிட்ட துறையின் அமைச்சரும் பிரச்சனைகளில் சிக்க வாய்ப்பில்லைதான். 2015ஆம் ஆண்டு பெரும் மழையின் போது செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பிய போது அதனை திறக்கலாமா வேண்டாமா என்பது குறித்த சிக்கல் எழுந்தபோது பொதுப்பணித்துறை அமைச்சர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று தெரியவில்லை. அதிகாரிகளை அழைத்து பேசி முந்தைய காலங்களில் செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பிய போது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பது குறித்து ஆலோசனை செய்து முடிவெடுத்திருந்தால் சென்னை மூழ்கியிருக்காது. முதல்வரே முடிவெடுக்கட்டும் என்று ஒதுங்கிவிட்டார் பன்னீர். பெரும் மழை முடிவடைந்த பின்னர் நீர்நிலைகள் பராமரிப்பு குறித்து கேள்வி எழுந்தபோது அது குறித்தும் கூட பொதுப்பணித்துறை அமைச்சர் என்ற முறையில் எந்த ஒரு கொள்கை முடிவையும் பன்னீர்செல்வம் அறிவிக்கவில்லை. சட்டசபையில் கூட எந்த ஒரு கருத்தையும் அவர் தெரிவிக்கவில்லை. இப்போது குறுக்கே நிற்பது யார்? முதல்வர் ஜெயலலிதா என்ற ஒற்றை உத்தரவுக்காக காத்திருந்தால் பன்னீர் மட்டுமல்ல, அமைச்சர்கள் எல்லோருமே எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்க முடியாமல் தான் இருந்தனர் என்று சொல்கின்றனர். ஆனால் இப்போது யார் குறுக்கே நிற்கிறார்கள்? ஜெயலலிதா மரணத்திற்கு பின்னர் முதல்வராக பதவியேற்ற o panneerselvam வர்தா புயல் பாதிப்புகளின் போது துரித கதியில் செயல்பட்டு நடவடிக்கை எடுத்தார். ஆனால் அந்த சுறுசுறுப்பு இப்போது எங்கே போனது? ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் கோரிக்கை விடுத்தனர். பதிலுக்கு ஜல்லிக்கட்டு நடந்தே தீரும் என்று அறிக்கை மட்டுமே விட்டதோடு நிறுத்திக் கொண்டார் OPS. அவசர சட்டம் கொண்டு வருவது பற்றியோ மத்திய அரசிடம் பேசுவது பற்றியோ அவர் சிந்திக்கவில்லை. பொங்கல் விடுமுறைக்காக தேனி சென்றவர் சொந்த ஊரில் பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு வந்தார். இளைஞர்கள் மெரினாவில் போராட்டத்தில் ஈடுபட்ட பின்னர்தான் அவசர சட்டம் வேண்டும் என்று அவர்கள் கேட்ட பிறகுதான் OPS Delhi பயணம் மேற்கொண்டார். டெல்லியில் மோடி நீங்களே சட்டம் இயற்றுங்கள் என்று சொன்னார். இதன் பின்னர்தான் மாநில அரசே சட்டம் இயற்றும் என்று கூறினார். ஒரு முதலமைச்சராக பொங்கல் பண்டிகைக்கு முன்பே சட்ட அமைச்சர் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை செய்து அவசர சட்டம் குறித்து முடிவெடுத்திருக்கலாம். முன்புதான் முதல்வர் ஜெயலலிதாவின் கண் அசைவுக்காக OPS காத்திருந்தார். இப்போது அவரை யார் தடுத்தது? மெரினாவில் இளைஞர்கள் எழுச்சி போராட்டத்தில் ஈடுபட்ட போது சில சமூக விரோத சக்திகள் ஊடுருவி இருப்பதால் அவர்களை கலைந்து போக சொல்லும்படி போலீசார் சொன்னதாக சட்டப்பேரவையில் முதல்வர் சொல்கிறார். ஆனால் சமூக விரோதிகள் ஊடுருவியதாக தகவல் இல்லை என்று தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் மயிலாப்பூர் துணை ஆணையரான பாலகிருஷ்ணன் கூறுகிறார். இதிலிருந்தே முதல்வரின் கட்டுப்பாட்டில் போலீஸ் துறை இருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. சட்டசபை நடந்து கொண்டிருக்கும் போது போலீஸ் உயரதிகாரிகள் ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்க கூடாது என்று உள்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் உத்தரவிட தவறிவிட்டாரா? நிர்வாக ரீதியாக இன்னும் தடுமாறிக் கொண்டிருக்கும் OPS அவர்களே, நிர்வாகத்தில் விரைவாக துணிச்சலான முடிவுகளை எடுங்கள். மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.